Puratchi தமிழர் ஐயா எடப்பாடியார், நாளைய முதல்வர் ஐயா எடப்பாடியார், நாளைய முதல்வர் ஐயா எடப்பாடி.
அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகரில்லை அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர்.
இடையில தட்டை தம்பி வரிசையா இருக்கும்போது தட்டை கொடுங்க, இடையில கொடுக்காதீங்க.
நீங்கள் வந்து வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
நான் எல்லாம் சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள். மதுரை மாநகரிலே ஒன்பதாம் தேதி நடக்கின்ற ஒரு மா மதுரை மாநகரம் முழுகின்ற விதத்திலே நடைபெற வேண்டும் என்பதுதான். ஆகவே.
முதல்வராக சரித்திரம் படைத்து இளைய சமுதாயத்தின் ஒட்டுமொத்த இளைய சமுதாயத்தின் நம்பிக்கை அரணாக இருக்கிற நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையிலே நான் உண்மையில் ஆல்வேஸ் ஹாலிடே, ஞாயிற்றுக்கிழமை என்று சொன்னால் அது எப்பொழுதும் எங்களுக்கு விடுமுறை தான். நாங்கள் விரும்பினால் தியேட்டர் வாசப்படியிலே வேண்டுமானால் நிற்போம், கவுண்டர்ல நிற்போம் என்று சொன்ன அந்த மரபை தகர்த்து எறிந்து எங்கள் பிறப்புரிமையை காப்பதற்காக இருவரும் தெய்வமுடைய திருக்கோயிலே கூடியிருக்கிற இளைய சமுதாயமே, இளம் சிங்கங்களே, தங்கங்களே, உங்கள் பாதங்களிலே என் இதயபூர்வமான நன்றிகளை காணிக்கையாக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். முன்னுதாரணமாக இந்த விடுமுறை நாட்களிலே கூட இங்கே அணிவகுத்திருக்கிற காட்சி எங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. எங்களை போன்ற பொது வாழ்க்கையில ஈடுபட்டிருக்கிற, இதை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கிற இடைத்தேர்தலிலே பரமக்குடியிலே வென்று காட்டிய சோழவந்தான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சோழவந்தான் அண்ணன் கருப்பையா அவர்கள், முன்னாள் திருப்பரங்குன்ற சட்டமன்ற ஞாயிற்றுக்கிழமையில அம்மாவின் திருக்கோயிலில ஒரு ஒன்றியத்திலே இருந்து மூவாயிரம் இளம் சிங்கங்கள் இங்கே அணிவகுத்திருக்கிற காட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வருவார் என்பதற்கு அச்சாரமாக இந்த அணிவகுப்பை நீங்கள் நடத்தி காட்டியிருக்கிறீர்கள். என் அருமை சகோதரர், அது ஈடாகாது. உங்கள் பாதங்களை நான் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு முன்னாலே பேசியவர்கள் எல்லாம் இங்கே கருத்துக்களை சொன்னார்கள். இங்கே அருமை சகோதரர் ராமையா கள்ளிக்குடியில, கண்ணன் கள்ளிக்குடியில இங்கே உட்கார்ந்து உங்களுக்கு எங்களுடைய ஆதங்கத்தை, என்னுடைய எதிர்பார்ப்பை, என்னுடைய கொள்கையை, லட்சியத்தை உங்களுடைய கவனத்திலே பதிவு செய்ய வேண்டும்.
அதற்காகத்தான் செங்கல்பட்டிலே இருந்து நம்முடைய மாவட்ட பொறுப்பாளர் நம்முடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியுடைய தூதுவராக தண்டரை மனோகரன் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். நீங்கள் எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே உங்களுடைய தந்தையார் அவர்கள் உறுப்பினராக இருப்பார்கள், உங்கள் தாயார் அவர்கள் உறுப்பினராக இருப்பார்கள், உங்கள் ரத்த உறவுகள் உறுப்பினராக இருப்பார்கள். தம்பி முனியாண்டி எல்லாரையுமே அப்படி முன்னாடி இன்னைக்கு மூன்று ஆண்டுகள் நாற்பது மாதங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய திமுக அரசு பொறுப்பேற்று இந்த நாட்டிலே ஆட்சி என்கிற பெயரிலே ஒரு அலங்கோலத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அதை விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள், அரசு ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். நூறு நாள் வேலை வாய்ப்பை கூட கொடுக்க முடியவில்லை என்று அந்த கிராமத்தில் இருக்கிற பொதுமக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய போராட்டம் எல்லாம் தமிழகத்திலே எதிரொலிக்கிறதோ இல்லையோ, இளம் சிங்கங்கள் தங்கங்கள் நீங்கள் களத்திலே இறங்கினால் இந்த ஆட்சி ஆட்டம் கண்டுவிடும் என்கிற அடிப்படையிலே தான் நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் கழக புரட்சி தலைவர் அம்மா பேரவையின் சார்பிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா பேரவை இந்த இளைய சமுதாயம் படித்து பட்டம் பெற்று வேலை வாய்ப்புக்காக காத்துக் கொண்டிருக்கிறாரே, தவம் இருக்கிறாரே, தவம் இருக்கிற இந்த இளைய சமுதாயத்திற்கு வரம் தர வேண்டாமா? நீங்கள் வரம் தரவில்லை என்றாலும் பரவாயில்லை, வாட்டி வதைக்கிறீர்களே. பத்து லட்சம் வேலை வாய்ப்புகள் என்று இந்த இளைய சமுதாயத்திற்கு நீங்கள் தேர்தல் வாக்குறுதியை அள்ளி தெளித்து விட்டீர்கள். ஆட்சி பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகள், ஆண்டுக்கு பத்து லட்சம் என்று சொன்னால் மூன்று ஆண்டுகளிலே முப்பது லட்சம் வேலை வாய்ப்பு தர வேண்டும். அரசு வேலை வாய்ப்பு ஐந்து லட்சம் காலியாக இருக்கிறது. என் இளம் சிங்கங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் நிர்வாகத்தில் இருக்கிறதுனாலே நாங்கள் அதை புள்ளி விவரங்களை கையில வைத்துக் கொண்டு உங்களிடத்தில் சொல்கிறோம். ஐந்து லட்சம் வேலை வாய்ப்பு இருக்கிறது. இங்கே அருமை சகோதரர்கள் பேசுகிற போது சொன்னார்கள், ஊரார் பிள்ளை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்று சொல்லியிருக்கிறார்கள் பெரியவர்கள். இங்கே பெற்றெடுத்த பிள்ளைகள் சிங்க குட்டிகள் படித்துவிட்டு குடும்ப சுமையை தோளிலே சுமந்து இதயத்திலே சுமப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அதுக்கு வாய்ப்பு வேண்டுமே, வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும். அது யார் பொறுப்பு? பெற்றவர்கள் பிள்ளைகளை படிக்க வைத்து ஆளாக்கி இருக்கிறார்கள். அவர்கள் அந்த குடும்ப பொறுப்பை ஏற்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அரசு அதற்குரிய வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். ஆனால் அதை நிறைவேற்றி தரவில்லை.
ஐந்து லட்சம் வேலை வாய்ப்புகளை நிறைவேற்றவில்லை. ஐந்து லட்சம் வேலை வாய்ப்பை நிறைவேற்றுவதற்கு ரூபாய் கூட போடவில்லை. கல்வி கடன் வாங்கியிருக்கிறானே என் சிங்கக்குட்டி படிப்பதற்காக, அதை ரத்து செய்கிறேன் என்று சொன்னீர்களே, அதையும் செய்யவில்லை. நீட் தேர்வை ரத்து செய்கிறேன் என்று சொன்னீர்களே, அதையும் செய்யவில்லை. நூறு நாள் வேலை வாய்ப்பை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தி தருகிறேன் கிராம வாழ்வாதாரம் என்று சொன்னீர்களே, அதையும் செய்யவில்லை. அவர்களுக்கு ஊதியத்தை உயர்த்தி கொடுக்கிறேன் என்று சொன்னீர்களே, அதையும் செய்யவில்லை. எதுக்கு தான் ஆட்சி? நீங்க பெற்றெடுத்த பிள்ளைய முதலமைச்சராக துணை முதலமைச்சராக உட்கார வைக்கிறதுக்கா? இன்னைக்கு நீங்க மெஜாரிட்டி திமுக மெஜாரிட்டி இருக்கு, நாங்க ஒத்துக்கிறோம். சட்ட ரீதியா நீங்க யார வேண்டுமானாலும் முதலமைச்சராக்கலாம், துணை முதலமைச்சராக்கலாம். ஆனால் நான் கேட்கிறேன், இங்கே வந்திருக்கிற என் இளம் சிங்கங்கள் தங்கங்களுடைய தகுதியோடு உங்கள் உதயநிதி ஸ்டாலின் போட்டியிட்டு வென்றுவிட்டால் நீங்கள் துணை முதலமைச்சராக உங்கள் மகனை, நீங்கள் பெற்றெடுத்த மகனை, நீங்கள் வளர்த்த மகனை உட்கார வைக்கலாம். கோழி குண்டு கூட ஒழுங்கா அடிக்க தெரியாத உதயநிதி ஸ்டாலினை இந்த நாட்டினுடைய துணை முதலமைச்சர் நீங்கள் அறிவிப்பீர்கள். அதை கேட்டுக்கொண்டு இந்த இளைய சமுதாயம் தூங்கிக் கொண்டிருப்பார்களா? நேற்று வடகிழக்கு பருவமழைக்கு விவாதம் பண்ணாங்க, ஆய்வு நடத்துறாங்க, பார்க்கவே சகிக்கல. எங்களுக்கே நெஞ்சு பொறுக்குதிலேயே இந்த நிலைகட்ட மனிதர்களை நினைத்து விட்டது. பக்கத்துல ஏவா வேறு பக்கத்துல இருக்கிற அமைச்சர்கள் முகத்தெல்லாம் பார்க்கிறோம். தலையெழுத்துற ஆண்டவா அப்படின்னு அவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு மரபு இருக்கிறது. வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் என்று நாம் எளிதாக கடந்துவிட முடியாது. இங்க இருக்கிற இந்த அம்மாவின் திருக்கோயில் அமர்ந்திருக்கிற இந்த இளம் சிங்கங்கள், இந்த தங்கங்கள், இந்த அரசு நமக்கு வாய்ப்பளிக்கும், இந்த அரசு நம்மை காப்பாற்றும் என்று நம்பித்தானே தவமிருந்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தலைமையில் இடி விழுவதைப் போல உங்களை நான் பார்க்க மாட்டேன், உங்கள் மீது அக்கறை செலுத்த மாட்டேன், என் பிள்ளையை மட்டும்தான் வாழ வைப்பேன் என்று சொன்னால் உங்களுக்கு எதுக்கு அரசு, அதிகாரம், ஆட்சி என்பதைத்தான் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் தலைமையிலே வருகிற ஒன்பதாம் தேதி மதுரையை குலுங்குகிற வகையிலே தமிழகம் முழுவதும் இருந்து உங்களை போன்ற இளம் சிங்கங்கள் நம்முடைய பிறப்புரிமை, நம்முடைய ஜீவாதார உரிமை, நம்முடைய கல்வி உரிமை, வேலைவாய்ப்பு உரிமை, வாழ்வாதார உரிமையை நிலைநாட்டுவதற்காக, பாதுகாப்பதற்காக.